ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய விவி organic shop, அதாவது வேலவன் இயற்கை அங்காடி ஸ்டாலை வந்து ஒரு ரிவ்யூ பண்ண போகிறோங்க. ஸ்டால்னோடனே நம்ம வந்து எங்கன்னா கடை எடுத்து நம்ம வந்து பப்ளிக்கில் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம ஆன்லைன் சேல் தான், ஓகேங்களா? அதுவும் நம்ம போல் சரும பாதிப்பாளர்களுக்கு நம்ம அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுத்து அதை சார்ந்த திங்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து நம்ம வந்து ஆன்லைனில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி நம்மளை வந்து நேரடியாக வந்து சந்திக்க வரங்கிட்டையும் நம்ம வந்து இதை விற்பனை பண்ணுறாங்க. இதோடைய வேல்யூ நமக்கு எப்படி தருது, ரிசல்ட் எப்படி தருது, அது இல்லாமல் எனக்கு இதில் மூலிமா என்னெல்லாம் இன்கம் கிடைக்கிது அப்படிங்கிறத ஒளிவு மறைவின்றி நான் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க போகிறேன். அதே போல் இந்த ஷாப் நம்ம இப்போ வச்ச மாரி ஆன்லைன் ஷாப்போ அல்லது நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கஸ்டமருக்கு ஒரு கடை பிடிச்சி நீங்கள் வந்து விற்பனை பண்ணுற மாதிரி இருந்தாலோ சொல்லுங்கள். உங்களுக்கு இதுக்கான பிஸ்னஸ் மாடல் நீங்கள் எப்படி வந்து லைசன்ஸ் வாங்கணும், ரெண்டாவது எப்படி திங்ஸை வந்து ஹோல்சேலில் வாங்கணும், எல்லாமே நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதை தாண்டி natural ப்ராடக்ட் நம்மளுடைய நண்பர்கள் சார்பில் நீங்கள் வந்து கிராமத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாகவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து எங்கள் ஒய்ஃப்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் முழுக்க முழுக்க வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துக்கேன். ஒன்று வேலை இல்லைன்னா முழு நேரம் யூடியூபராக நான் வருமானத்தை நாடி போயே ஆகணும். அந்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொருளாதார பிரச்சனையில் இருக்கிறாங்க. அது இல்லாமல் குடும்பத்தோடைய ஒரு தலைவனாக நாம் வந்து இப்படியே இன்றைக்கி வந்து இந்த கிடைக்கக்கூடிய சிறு துளி பெருவெள்ளங்கிற மாரி அதை சார்ந்து ட்ராவல் பண்ண முடியல என்னால், ஓகேங்களா? அது ஒரு ஒரு ஆண்டு காலம் ரெண்டு காலம் ஆண்டு காலம் ஒரு ஸ்டேபிள் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கையில் பணம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு துணிச்சல் இருக்கும். மறுபடியும் வந்து நமக்கு கிடைச்ச வேலையை வச்சு நம்ம சிறிய வருமானமாக இருந்தாலும் இருக்கக்கூடிய லைஃப் ஹாப்பியாக வாழ்ந்துக்கலாம். ஆனால் இப்போ திடீர்னு நம்மகிட்ட பேமெண்ட் அதிகமாக தேவைங்கும் போது இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு வந்து நான் வந்து ட்ராவல் பண்ணுறத வந்து கொஞ்சம் நகர்த்திட்டு நம்ம வேலைக்கு போகிற மாரி இருக்கும். நமக்கு டைம் கிடைக்காது, போக வர சாப்பிட தூங்க இப்படி தான் இருக்கும். ஆனால் சீக்கிரம் நான் அதுலேருந்து மீண்டுருவேன். கொஞ்சம் பொருளாதார கட்டமைப்பு உருவாக்கிட்டேன்னா நமக்கு வீட்டில் இருந்தபடியே வருமானம் வரதுக்கான வாய்ப்பை பல கேட்டகரியில் நான் உருவாக்க போகிறேன். ஏன்னா பிஸ்னஸ் இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது, ஓகேங்களா? நம்ம என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கிறோங்க, அதை எப்படி வந்து நம்ம வந்து பார்சல் பண்ணுறாங்க, அது மூலிமா நமக்கு எப்படி இன்கம் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையத்துடைய ஆஃபீஸ் ரூம், ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம் ஒவ்வொரு பொருளாக. அண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக எனக்கு வந்து சோப்பு போகும், ஓகேங்களா? நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்களுக்காக கம்பல்சரி எந்த ஒரு தோல் சார்ந்த பாதிப்பாக இருந்தாலும் குப்பை மீன் சோப்பு தான் பயன்படுத்தணும், தேங்காய் எண்ணெய் சோப்பு தான் பயன்படுத்தணும். கம்பெனி சோப்பு அப்படிங்கிறது நமக்கு அது சூட் ஆகாதுங்கிறது இயல்பாக தெரிஞ்ச ஒரு விடயம் தான். அதை தாண்டி பல்பொடி பல்பொடி வந்து விட்லிகோவுக்கு வந்து லிப்ஸில் வந்து கொஞ்சம் ஃபிட் பண்ணுறது ஓரளவுக்கு இது வந்து இதோடைய பாயிண்ட் ஆப்பில் வந்து தடுத்து நிறுத்தும். எல்லாமே சொத்தப்பல் வராமல் தடுக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் சாக்லேட்டு கேக்கு அது இதுன்னு வந்து நைட் டைமில் கொடுத்துட்டு, குறிப்பாக கறியெல்லாம் வாங்கி நைட் டைமில் சாப்பிட வச்சுட்டு பல்லை சொத்தையாக்கிறாங்க. அதுக்கு போய் ஆஸ்பத்திரியில் காசு கண்ணு இழந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஊசி போட்டு வாயில் பல்லில் அவதிக்கு உள்ளாக்கி ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகாமல் இருக்கணும்னா இதுமாரி கொஞ்சோண்டு கையில் கொட்டி அதை வந்து விளக்கி நம்ம வந்து சொத்தப்பல் வராமையும் தடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதுமாரி இது இது வந்து நமக்கு தேங்காய் சிரட்டை ச தேங்காய் எண்ணெய்ங்கிறப்ப தேங்காய் சிரட்டை தேங்காய் தொட்டியை வந்து வேவிச்சு அது வந்து மேக்கப் க்ரீமாகவும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அல்லது நம்ம தேங்காய் எண்ணெயில் குழப்பி அதை வந்து விட்லிகோ மேலே தடவி ஒரு சப்போர்ட் மெடிசன்ஸாக மேல் ரீதியான ஒரு சப்போர்ட்டாகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முடவாட்டுக்கால் சாரி முடக்கற்றான் தைலம், ஓகேங்களா? ரொம்பவும் போன் பெயின் ஆகிறவங்களுக்கு இது வந்து இப்போ அனுப்பி விட்டுருக்காங்க. காரணம், நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர் வந்து இந்த முட்டை பால் வந்து எடுக்க மாட்டேங்கிறீங்க இந்த ஒயிட் பேச்சஸ்க்கு, சொரியாசிஸ்க்கு. அப்போ என்ன ஆகும், நமக்கு வந்து ஃபுல்லாக விட்டமின்ஸ் லாஸ் ஆகும். அப்போ வந்து ஒன்று மேல் ரீதியாக சப்போர்ட்டுக்கு ரொம்ப வயதானவங்களுக்கு இதை அனுப்பிட்டு இன்டேக் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த முடவாட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இது முடக்கற்றான் தைலங்கிறது வேறு, முடகா முடவாட்டுக்கால் கிழங்குங்கிறது வேறு. அது வந்து ஆட்டுக்கால் சூப்புக்கு மாரி தான். சைவமாக இருக்கிறவங்க எல்லாமே அதை வாங்கி தான் நீங்கள் சூப் மாரி வச்சு குடிப்பாங்க. அது வந்து நல்லாவே ஜாயிண்ட் பெயின் வந்து க்யூர் பண்ணும். அது வந்து நம்ம வந்து ஏற்காட்டு நம்ம அருகாமையில் இருக்கிறதுனால நம்ம போய் மலைப்பகுதியிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம கொரியர் பண்ணுவோங்க. தேவைக்கு ஏற்ப அதை வாங்கிட்டு வந்து கொரியர் பண்ணுறாங்க. அது ஒரு மாத கணக்கில் வச்சிருந்து கிழங்கு மாரி யூஸ் பண்ணலாம். மண்ணில் புதைச்சி புதைச்சி வச்சிருந்து ஒரு இஞ்சி மாரி தான் அதை வந்து உடச்சி சீவிட்டு சூப் மாரி வச்சு குடிக்கிறது தான். அதை தாண்டி நீங்கள் அதை வந்து அரிஞ்சு மஞ்சள் உப்பு போட்டு காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து அரைச்சி அரைச்சி பவுட்ரு மாரியும் யூஸ் பண்ணி ஒரு ஹெர்பல் சூப் மாரி குடிக்கலாம். அண்டு ஓகேங்களா அது. அண்ட் அடுத்தது வெப்பாலை. வெப்பாலை வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்காக ஒருத்தருக்காக பார்சலுக்காக வந்து பறித்து நம்ம வந்து இலவசமாக அனுப்புகிறோங்க, ஓகேங்களா? மற்றபடி இது வந்து காசுலாம் கிடையாது. நம்ம போல் சரும பாதிப்பில் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு இலவசமாக என்னென்ன அனுப்ப முடியுமோ அதை இலவசமாகவும் குறைந்த விலையிலும் தான் அனுப்புகிறேங்க. மற்ற அதர் பீப்புள் இது ஒரு இயற்கை சார்ந்த பொருள் சத்து மாவு கேட்குறாங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு அனுப்பிடுவாங்க மற்ற பீப்புளுக்கு. நம்ம போல் நண்பர்களுக்கு என்னால் முடிஞ்ச என்ன டிஸ்கவுண்ட்டோ, எனக்கு லாபம் இல்லாட்டியும் சரி, அந்த ஹோல்சேல் அமௌண்ட்டுக்கு அப்படியே வந்து நம்ம அனுப்பிடுவோங்க. ஹோல்சேல் அப்படிங்கும்போது நம்ம ஒட்டுக்கு அதிகமாக வாங்கினா தான் நம்ம கம்பெனி வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு தருவாங்க. இப்போ எப்படி சொல்லணும்னா இது வந்து தேங்காய் சிரட்டை முப்பது ரூபா தான், ஓகேங்களா? எனக்கு இது வந்து விற்பனை பண்ணால் எனக்கு அஞ்சு ரூபா கிடைக்கும். சோப்பு அதேமாரி இது வந்து ஐம்பது ரூபா, எனக்கு வந்து விற்பனை பண்ணும்போது இதில் ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும். பல்பொடியில் அதேமாரி தான் ஒரு பல்பொடி இருபத்தஞ்சி ரூபா, அதுலேயும் எனக்கு ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும். இது வந்து பத்து ரூபாய் எனக்கு கிடைக்கும் இதில், ஓகேங்களா? பாட்டிலுக்கு. இது எதுக்குன்னா நம்ம போல் சரும பாதிப்பாளர்களுக்கு தோலுக்கான என்ன மெலனின் சத்து அதை தான் முடிக்கும். இது நமக்கு வந்து ஒயிட் பேச்சஸ் பரவ பரவ முடியும் கொட்டும், முடியும் நிறைக்கும். அதை வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் இந்த நம்மளுடைய எண்ணெய், ஓகேங்களா? இதுமாரி பார்த்துக்குங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து மூணு டைம் கம்பல்சரி யூஸ் பண்ணலாம், ஆறு டைம் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம மூணு டைம் நல்லா பவராக இருக்கும். தீர்ந்து விட்டு மறுபடியும் இதேமாரி ஒரு பாட்டில் வாங்கிக்கலாம். இது பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான், ஓகேங்களா? அண்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது லைசன்ஸ். லைசன்ஸ் வந்து நீங்கள் நீங்கள் ரெண்டு மெத்தேடில் வாங்கலாம். ஒன்று வந்து ட்ரேட் லைசன்ஸ், பொருளை மட்டும் வாங்கி விற்கிறதுக்காக ட்ரேட் லைசன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது உதயா, இது இது வந்து பாருங்கள், உங்களுக்கு அதில் போட்டிருப்போம் பாருங்கள், தெரியுதுங்களா? உதயா எண், இது நம்மளுடைய லைசன்ஸு, ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியலங்க, அது வந்து உங்களுக்கு பின் பண்ணுறேன். இந்த உதயாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரேடிங் மாரி. ட்ரேடிங்னா பொருளை வாங்கி விற்பனை பண்ணுறது, அவ்வளோ மட்டும்தான். இதில் என்னாச்சும் நீங்கள் ஓனாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃபுட் லைசன்ஸ் வாங்கணும். ஒரு சில பொருளுக்கு வந்து ரீபேக்கிங்கு நீங்களாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி ஃபுட் லைசன்ஸ் வாங்கணும். அது வந்து எஃப்எஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க, எஃப்எஸ்எஸ்ஏஐ அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது செட் ஆகும், ஓகேங்களா? அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக என்ஜிஓ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையம், Tamil Nadu. ஓகேங்களா? வெண்புள்ளி மற்றும் சொரியாசிஸ் எந்த டிசீஸாக இருந்தாலும் அதை சார்ந்து தான் நம்ம இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து நான் ரெடி பண்ணல, நம்மெல்லாம் வாங்கி நம்ம வந்து மா மற்றவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் நம்பிக்கையான இடத்துலேருந்து வாங்குறாங்க. ஒரு சில பொருட்கள்னால் இதுமாரி நம்ம ஹெர்பல் நம்ம கிராமத்தில் கிடைக்கும். அதுவுமே ஃபுட்டு கேட்டகரியில் வரது மட்டும்தான் நம்ம அனுப்புவோங்க. மெடிசன்ஸ் கேட்டகரியில் வருது பார்த்தீங்களா, மூலிகை, அதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா நீங்கள் சித்தா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுக்கணும். இல்லைனா ஒரு சில மூலிகை சேஃபானது, அது வந்து எப்படின்னா ஃபார்முலா சொல்லிடுவாங்க, வீட்டில் செடிகளாக வச்சு வளர்த்தி பச்சிலை வைத்தியமாக நீங்களே பயன்படுத்துறது. ஓகேங்களா? நாம் அதை வந்து கொடுக்கறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. அதனால் சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து போட்டி பொறாமைகள் வந்து அதிகம் வந்து சமூகத்தில் இருக்கிறதுனால, சமூகங்கிறத விட எனக்கு வந்து ஒரு சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். இல்லைன்னா நாம் இந்நேரம் ஜெயிலில் தான் இருக்கணும். அந்தளவுக்கு கிராமம் அப்படின்னாவே ஒரு போட்டி பொறாமை வந்து இருக்க தான் செய்யும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா இப்படி தான் நமக்கான இன்கம் இருக்கும். ஆனால் சிறுதுளி பெருவெள்ளம்பாங்கல்ல, இன்றைக்கி இது ஸ்டார்ட் பண்ணுறீங்க, போக போக பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் சேலு, ரெண்டாவது பப்ளிக் வந்து எவ்வளோ பேர் வாங்க வருவாங்க, இந்த பொருளோட இன்னும் எவ்வளோ பொருள் உங்களோட ஓன் ப்ராடக்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஃபுட் லைசன்ஸ் வாங்கி நீங்கள் வந்து சேல் பண்ண முடியும். அதனால் இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு என்னாச்சும் உங்களுக்கு பற்றி தெரிஞ்சுக்கணும், ஹோல்சேலில் எங்கே வாங்கணும் என்ன ஏது அப்படின்னா நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்களுக்கு நான் இலவசமாக தான் வந்து அவங்களுக்கு கைட் பண்ணிட்டு இருக்கிறேன். மற்ற பீப்புள்ஸ் எதுனாச்சுன்னா உங்களுக்கு பிஸ்னஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கட்டணம் வந்து மேற்கொள்ளுவோங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் கற்றுக் கொடுக்க. இந்த பிஸ்னஸ் மட்டும் நம்ம சொல்ல முடியாது, இன்னும் ஆன்லைன் பிஸ்னஸ் யூடியூப் சேனல் மூலியமாக ஏர்ன் பண்ணுறது, வெப்சைட் மூலியமாக ஏர்ன் பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் உங்களுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோங்க. அதுக்கு ஒரு கட்டணம் மற்ற பீப்புளுக்கு. நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்களுக்கு குறிப்பாக வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்தில் நம்ம ஃபவுண்டேஷனில் பதிவு பண்ணிங்களுக்கு முழுக்க முழுக்க என்னால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து ஃப்ரீயாக பண்ணி தந்துட்டுருக்கிறேன். இது எப்படி பண்ண முடியுது அப்படின்னா இது உங்களுடைய சப்போர்ட், மற்ற நண்பர்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கும் ஒரு சில விடயத்தில் வந்து எனக்கு கிடைக்கிது. அது மூலியமாக என்னுடைய வாழ்வாதாரத்தையும் கட்டமைக்க முடியுது, நானும் ஃப்ரீயாக இருக்க முடியுது, ஹெல்ப் பண்ண முடியுது. ஆனால் இப்போ நமக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால, நமக்கான ஒரு வருமானம் தேடி போகிறதுனால நம்ம சீக்கிரம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு நாம் நகர்ந்து போகலாம், நம்ம அடுத்த வேலையை பார்த்து போகலாம். நம்ம ஒரு வேலையில் தான் நம்ம இருக்கணும், பல வேலையில் நம்ம வந்து அப்படி இப்படி இருக்கிறதுனால ஒரு ஒரு நம்மளுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்த முடியல. அது இதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப்பெல்லாம் வாங்கி வச்சுட்டு நம்ம ஹைதராபாத்தில் போயிட்டு நம்ம அங்கேயே தங்கிட்டோங்க. ஓகேங்களா? இது எப்படியோ சோப்புங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இது ஒரு எக்ஸ்பைரி டேட் வந்து டூ இயர்ஸ் அந்தளவுக்கு வச்சுருக்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இன்னும் நாள் பட நாள் பட நீங்கள் அஞ்சு வருஷம் கூட வச்சிருந்து சோப்பு யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு சீக்கிரம் அந்த லைட்டாக இருக்கிற கெமிக்கலும் போயிடும். natural தான், நம்ம எப்படி குளியல் பொடி யூஸ் பண்ணுறாங்களோ அந்த மெத்தடுக்கு வந்துடும். அதனால் வந்து நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கெடாத பொருட்கள் இதெல்லாம் எதுவுமே கெடாத பொருட்கள். இந்த சத்து மாவு மட்டும் தான், அதுவும் சத்து மாவு லிமிடெட் ஸ்டாக்கு தான். யார் கேட்குறாங்களோ அப்போ தான் வந்து வாங்கி அனுப்புவேன். மற்றபடி எதுவுமே கெடக்கூடிய பொருட்கள் கிடையாது. ஓகேங்களா? அதேமாதிரி பார்சல் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி பாக்ஸு வந்து போய் போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுவேன். டேப் வாங்கணும், tape white tape and maroon tape வாங்கி எல்லாம் வந்து ஒட்டி பார்சல் கொண்டு போய் நமக்கு போடணும். அதேமாதிரி பார்சல் பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்கு வந்து டக்குன்னு நம்மளால் அனுப்ப முடியாது. ஏன்னா ஒரு சில பார்சலுக்காக நம்ம வந்து ஒரு ஒரு பார்சல்னா வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும், பைக்கு பெட்ரோல் போட்டுட்டு போயிட்டு வரணும். அதனால் என்ன பண்ணுறேன்னா நான் வந்து எல்லாத்தையும் கேதர் பண்ணி இப்போ மண்டேலேருந்து பொருள் வேணுங்கிறாங்களா, நீங்கள் முன்கூட்டி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தீரத்துக்கு முன்னாடியோ அல்லது தேவைன்னா முன்கூட்டி கேட்டுக்கிட்டிங்கன்னா நான் எல்லாத்தையும் பார்சல் வந்து எத்தனை பேர் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி எழுதி பார்சல் பண்ணி பொருள் ரெடி பண்ணிட்டு நான் சாட்டர்டே நைட்டு வந்து போட்டுருவேன். சண்டே வந்து லீவ் டேஸில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணுவேன். முடிஞ்சால் ஃப்ரைடே டு சாட்டர்டே வந்து போட்டுருவேன் எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா. மண்டே டு மற்ற நாட்கள் போட மாட்டேன். ஓகேங்களா? அதனால் ஒரு ரொம்ப அர்ஜென்ட்டு எனக்கு போடுங்க, நான் வெளியூர் போகிறேன், போகும்போது வாங்கிட்டு போகணுங்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம போய் அர்ஜென்ட்டாக நம்ம வந்து போட்டு விடுவோங்க. மற்றவங்களுக்குலாம் வெயிட் பண்ணி ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழிச்சு உங்களுக்கு வந்து ஒட்டுக்காக தான் போகிற மாதிரி வரும். ஓகேங்களா? அதுமாதிரி பேமெண்ட் கேஷ் ஆன் டெலிவரி ஒரு சிலர் கேட்பீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு எதுவும் கையில் காசு இல்லை. பொருட்கள் வாங்கி வச்சுங்கிறதுல நீங்கள் ஒரு சில பொருட்கள் அந்த மூணு நாள் நாலு நாள் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் பணம் போட்டு விட்டிங்கன்னா நான் போய் என்ன பண்ணுவேன்னா ஒரு சில பொருட்கள் வந்து விவசாயிட்டு வாங்கிடுவோம். ஒரு சில பொருட்கள் வந்து கிடைக்காத பட்சத்தில் நாட்டு மருந்து கடையில் தான் நானுமே வாங்குறேன். என்னென்னா கொஞ்சம் நமக்கு இதில் இயற்கையில் அனுபவங்கிறதுனால எந்த பொருள் வந்து இப்போ ரெடி பண்ணது பர்ஸ் ரெடி பண்ணது, எந்த பொருள் எக்ஸ்பைர் ஆகி வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி பார்த்து நல்ல பொருளாக அனுப்புவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓன் ப்ராடக்ட் ஓன் ப்ராடக்ட்னு நாளிங்க நம்ம போல் நண்பர்கள் எவ்வளோ பேர் ரெடி பண்ணி எனக்கு அனுப்புவாங்க, அதை உங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய பிஸ்னஸாக இருக்குது. இது வருமானம் வருமானம் தானே, வருமானம் இல்லைன்னு சொல்ல முடியாது, போதிய அளவுக்கு இல்லை. இப்போ உள்ள சூழ்நிலை என் கையில் இந்த சேவிங் எல்லாம் போனதுனால ஃப்யூச்சர் நினச்சி லைட்டாக ஒரு பயம் வருது. எல்லாமே இப்போ தேவைங்கிறதுனால நம்ம வந்து வருமானத்தை நோக்கி போகிறேன். ஃப்யூச்சரில் இது வந்து விட்டுற போகிறது கிடையாது. நம்ம ஓன் ப்ராடக்டாக ரெடி பண்ண போகிறாங்க. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா சாஃப் தான், எல்லாம் organic shop அங்கங்கே வாங்கிட்டு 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 கொடுக்குறாங்க. ஒன்று ரெண்டு பொருள் மட்டும் தான் பாதுகாப்பான பொருள் மட்டும் அனுப்புகிறாங்க. எப்படின்னா கரையான் புத்துமண், இது இன்டேக் இல்லை மேலு, இது வந்து நம்ம ஓன் ப்ராடக்டாக நம்ம போய் அங்கேயும் அலைஞ்சு தெரிஞ்சு ரெடி பண்ணுவோம். இல்லை நம்மளை மீட் பண்ண வருவாங்க ஒரு சில நண்பர்கள் கிராமப்புறத்துலேருந்து, கொண்டு வர சொல்லிடுவேன். ஓகே, அது இலவசமாக அனுப்புவாங்க நம்ம போல் நண்பர்களுக்கு. மற்றவங்களுக்கு உடம்பு குறைக்கிறதுக்காக கிலோ வந்து நூறுரூபாய்க்கு அனுப்புகிறேங்க மண். மற்றபடி நம்ம ஸ்கின் டிசீஸ்க்கு வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ தான் அது. ஓகேங்களா? அண்ட் அதில் தாண்டி முருங்கைக்கீரை கேட்பாங்க. அது நம்ம காட்டிலேயே நம்ம மரம் இருக்குது ரெண்டு, அதை பறித்து ரொம்ப natural organic. அதுக்கு வந்து அடிக்கிற மழையில் வெளியில் தானாக வளரும். நம்ம ஆட்டுச்சாணமும் போகிறதில்ல, எந்த கெமிக்கல் உரமும் போடுறதில்ல, அது பாட்டுக்கு வளர்றது. அதை பறித்து நாங்கள் வந்து அனுப்புவோங்க. அவராம் பூ வந்து சுகர் கேட்பாங்க. அது போய் நம்ம ஏரியில் ஃபுல்லாக செடி தான், அதை பறித்து ஓசியில் தான் கிடைக்கும். என்ன போய் பறிக்கணும். ஆனால் பறிக்கும் போது இளந்தேல் அப்படிம்பாங்க. இளந்தேல்லாம் கடிச்சுன்னா உசுறு போய் உசுறு வந்துடும். இளந்தேல் இருக்கும், பாம்பு குட்டி இருக்கும். ஏன்னா அதை பூச்சி அந்த பூவில் இருக்கிறத சாப்பிட்றதுக்கு பார்த்து தான் பாதுகாப்பாக இருக்கணும். இல்லைன்னா நமக்கு மிகப்பெரிய உயிருக்கு ஆபத்தாயிரும். அதுமாரிலாம் ரிஸ்க் எடுத்து தான் இது போல் organic shop வந்து நம்ம வந்து ரன் பண்ணுறோங்க. அதனால் இந்த கஷ்டங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அன்பு அன்பு நண்பர்கள் உங்களுடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் தருவீங்கன்னு நம்பிக்கையோடு இந்த வீடியோவில் வந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.